கிறிஸ்துவின் அன்பினின்று நம்மை பிரிப்பவர் யார்? நம்மை பிரிப்பவர் யார்?
கிறிஸ்துவின் அன்பினின்று நம்மை பிரிப்பவன் யார்? நம்மை பிரிப்பவன் யார்?
வானத்தின் தலைமை
தூதர்களோ வல்லமை மிக்கவரோ,
வலிமை வானத்தில் உள்ள
வேறெதுவோ
வானில் வந்த
படைப்புகளோ, கிறிஸ்துவின் அன்பினின்று நம்மை பிரிப்பவன் யார்? நம்மை பிரிப்பவன் யார்?
வாட்டிடும் வயிற்று பெரும் பசியோ, வாழ்வினை முடிக்கும் கொடுவாளோ?
வாட்டிடும் வயிற்று பெரும் பசியோ,
வாழ்வினை முடிக்கும் கொடுவாளோ? வாட்டிடும் உலகின் இடர்பலமோ, அதிர்ச்சியை அளிக்கும் மரணங்களோ? கிறிஸ்துவின் அன்பினின்று நம்மை பிரிப்பவர் யார்?
நம்மை பிரிப்பவன் யார்?
வாழ்வில் வந்திடும் வேதனையோ, வறுமையில் வந்திடும் சோதனையோ, வாழ்வினை தந்திடும் கலவரையோ, தெருக்களின் அதிமிகு நெருக்கடியோ, கிறிஸ்துவின் அன்பினின்று நம்மை பிரிப்பவர் யார்?
நம்மை பிரிப்பவன் யார்?
உமது பேரன்பால் நிறைவழியும்
நாங்கள் களி கூர்ந்து மகிழ்ந்திடுவோம். உமது பேரன்பால் நிறைவழியும் நாங்கள் களி கூர்ந்து
மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் போற்றி போற்றி நாளும் நம்மை தாங்கிக் கொள்கின்றார். இறைவனே நம் மீட்பு. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கு.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதிமூன்று, திருவசனங்கள் ஐம்பத்தி நாலிலிருந்து ஐம்பத்தெட்டு வரை. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர் தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லோரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவை எங்கிருந்து வந்தது இந்த ஞானமெல்லாம் என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே புகழ். தொடக்க நூலிலிருந்து வாசகம். மண்ணுலகும் அவற்றிலுள்ள அமைப்புகள் அனைத்தும் உருவாக்கப் பெற்று நிறைவெய்தின. மேலும் கடவுள் தாம் செய்த வேலையை ஏழாம் நாளில் முடித்திருந்தார். அவர் தாம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். கடவுள் ஏழாம் நாளுக்கு ஆசி வழங்கி அதை புனிதப்படுத்தினார். ஏனெனில் கடவுள் தாம் செய்த படைப்பு வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து அந்நாளில்தான் ஓய்ந்திருந்தார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, பத்து கருத்துக்களை சொல்லுகின்றேன். இவைகள் இன்று மே மாதம் முதல் தேதி புனித சூசையப்பர், தொழிலாளியான புனித சூசையப்பருக்கு திருநாள், உழைப்பை அர்ச்சிக்கின்ற நாள். நாம் செய்கின்ற வேலைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மேல்வரி சட்டமாக அமையக்கூடிய கருத்துக்கள். ஆகவே ஆழ்ந்து இந்த நாளில் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் இவைகளை சிந்திப்போம். ஆண்டவன் உலகின் முதலாளி, அனைவருக்கும் அவனுக்கு தொழிலாளி. உழைப்பு மனித நியதி, இறைவன் மனிதனின் இயல்பாக இதை வைத்துள்ளார். ஆகவே எல்லாரும் உழைக்க வேண்டும். இதில் எந்த விதமான விதிவிலக்கு இல்லை, சாக்கு போக்குகள் இல்லை. சிறியவரோ பெரியவரோ, ஆணோ பெண்ணோ, எல்லோரும் உழைக்க வேண்டும். அந்த உழைப்பு முழுமையான உழைப்பாக இருக்க வேண்டும். இரண்டு, உழைப்பு மனிதனின் மாண்பு. மனிதன் உழைப்பதனால் மதிப்பு பெறுகிறான். உழைப்பின் வடுக்கள் வீரத் தழும்புகள் எனலாம். அந்த உழைப்பை பார்த்தே நாம் அந்த உழைப்பவர்களை பாராட்ட தூண்ட வேண்டும். ஸ்நாபக அருளப்பர் கூறுவார், இந்த காவலர்கள் வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது, நீங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுங்கள். அந்த உழைப்பினால் ஏற்படக்கூடிய காயங்கள் வீரத்தழும்புகள். விவசாயத்தை விட்டுவிட்டு எல்லாம் நகரத்துக்கு வந்து விட்டார்கள். அது கடினம். ஈஸி கோயிங் லேசி ஜென்டில்மேன் என்கின்ற வகையில் சுலபமாக சம்பா சம்பாதிப்பது என்ற ஒரு ஒரு ஃபேஷன் உருவாகி இருக்கிறது. அது சரியல்ல. எல்லோரும் உழைக்க வேண்டும். என்ன வகையில் நமக்கு அந்த உழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை சிறப்பாக செய்ய வேண்டும். இறைவனின் படைக்கும் வேலையில் பங்கு பெறுகிறான். அது ஒரு தச்சராக இருந்தாலும் சரி, ஒரு கொத்தனாராக இருந்தாலும் சரி, அல்லது அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய கட்டடத்துக்கு வேண்டிய வரைபடங்களை வரையக்கூடிய டிராஃப்ட்ஸ்மேனாக இருந்தாலும் சரி, அதை மேற்பார்வையாளராக இருந்து செயல்படுத்துகின்ற இன்ஜினியராக இருந்தாலும் சரி, என்னுடைய பணியிலே எப்படி இந்த சிறப்பு தன்மையை நான் காட்டுகிறேன், செய்கிறேன் என்பது முக்கியம். அந்த சிறப்பு தன்மையிலே ஸ்திரத்தன்மையும் இருக்க வேண்டும். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, நீடித்து இருத்தல் வேண்டும். இவைகள் இறைவனின் படைக்கும் திறனை நமக்கு காட்டுகிறது. உழைக்க இயலாத குழந்தைகளை, உடலிலும் உள்ளத்திலும் பாதிப்பு உடையவர்களை காப்பாற்றுகிறான். சில வீடுகளில ஹேண்டிகேப்ட் சில்ட்ரன் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் தாய் தந்தையர்கள் உழைத்து அவர்களுக்கு காப்பாற்றக்கூடிய வகையிலே அவர்கள் உழைக்க வேண்டும். இன்னும் அதிகமாக இங்கு உலகை நேசிப்பது, பண்படுத்துவது, பாதுகாப்பது அவனது கடமை. அவன் சுயநலத்திற்காக பேராசை கொண்டு பணம் சேர்ப்பதற்காக மரங்களை, செடி கொடிகளை அநியாயமாக வெட்டி சாய்க்க கூடாது.
ஒரு மரத்தை நான் வெட்டினேன் என்றால் ஒன்று தேவைக்காகவோ அல்லது அந்த இடத்தை வேறு வகையில் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ மாற்றாக நான் என்ன செய்கிறேன்? மாற்றாக மரங்களை நடுதல் வேண்டும். உலகை நேசிப்பது, பண்படுத்துவது, பாதுகாப்பது நம்முடைய கடமை. ஆகவே சுயநலத்திற்காக பேராசை கொண்டு பணம் சேர்ப்பதற்காக மரங்களை, செடி கொடிகளை அநியாயமாக வெட்டி சாய்க்கக்கூடாது. மலைகளை, காடுகளை வளைத்து போட்டு ஏழை எளிய மக்களை துன்புறுத்தி நிலங்களை பாழ்படுத்தி விடக்கூடாது. விளைநிலங்கள் எல்லாம் இப்பொழுது பிளாட்ஸ், ரியல் எஸ்டேட். எவ்வளவு உண்மை! ஏரி குளங்கள் எல்லாம் பிளாட்ஸ், தண்ணி தேர்வதற்கு இடமில்லை. உலகை அழிக்க உரிமை இல்லை. அணுகுண்டும் பேராபத்து விளைவிக்கும் ஆயுதங்களும் இயற்கைக்கும் மனுகுலத்துக்கும் கேடு விளை விளைவிக்கும் சாதனங்கள் மட்டுமல்ல, சாபங்கள். ஹிரோஷிமா அழிந்தது தெரியும். இன்னும் அதனுடைய தன்மை வீரியமாக மக்களை முடமாக்கியிருப்பதை நாம் காண முடியும். ஆலைகளிலிருந்து வெளிப்படும் நச்சுப் பொருட்கள் இயற்கையை சீரழித்து உயிர்களை கொல்வது மிக மிக கண்டிக்கப்பட வேண்டியது. ஆகவே ஆற்றிலோ கடலிலோ கழிவுகளை கலந்து இதனால் உயிர்களை சேதமாக்குவது மனித குலத்துக்கு அது ஆபத்தை கொடுக்கக்கூடிய சாபங்கள். வேலைகள் எல்லாமே மாண்பு சேர்க்க வேண்டியவை. இவைகளை தரம் பிரிப்பது வேறு, ஆனால் வேலைகளால் ஒருவரை தரக்குறைவாக பார்ப்பது வேறறுக்கப்பட வேண்டியது. அப்ரஹாம் லிங்கன் ஜனாதிபதியாக பதவியேற்கப் போகிறார். பொறாமை. ஆகவே ஒருத்தன் சத்தம் போடுறான், அப்ரஹாம் உங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு என் காலில் இருக்கு, அறுந்து போச்சு, தச்சு கொடுப்பியா என்று. ஒரு ஜனாதிபதியை இவ்வளவு கேவலமாக பேசும் பொழுது இன்றைய நிலவரமாக இருந்தால் அவன் தொலைஞ்சான். ஆனால் ஜனாதிபதி சொல்லுவார், எனக்கும் என் தந்தையின் வேலை தெரியும், கொண்டு வாருங்கள், தைத்து கொடுக்கிறேன். உனக்கு மட்டும் அல்ல, வேறு யாருக்கு வேண்டுமானாலும் செய்து கொடுப்பேன். அதுதான் உயர்ந்த மாண்பு. மனிதன் தன்னுடைய உயரத்தினால் அல்ல, எண்ணத்தினால் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும். ஒரு வேலை செய்வதனால் நான் கடைநிலையனாகவோ இழிவாகவோ கருதப்பட வேண்டியவன் அல்ல. தொழிலாளர்களுக்கு தகுந்த கூலி அளிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும். தொழிலாளர்களுக்கு, வேலை செய்பவர்களுக்கு தகுந்த கூலி, தகுந்த கூலியை கொடுப்பது கிடையாது. ஆகவேதான் கொத்தடிமைகளாக பல இடங்களில் இருக்கின்றார்கள். சமய கமிஷன் அடிக்கிற ஏஜென்ட் இருக்கிறான், அவனுக்கு மகா பாவம். செய்யற கூலியில இவரு கொஞ்சம் கமிஷன் எடுத்துக்குவார், அவர் தான் மேஸ்திரியா இருப்பாரு. ஆகவே அவன் இரநூறுவா சம்பளம் வாங்கினா இவரு அதுல ஐம்பது ரூபா எடுத்துக்குவார். இது மாதிரி நிறைய உண்டு தொழிலகத்தில் எல்லா இடங்களிலும். ஒருத்தர் திருவிழாவுக்கு இந்த மாதிரி லைட்டு போட வந்தார். அவர் கையில காசு வாங்கிட்டு போகும்போது மூணு பேர் எங்களுக்கு கமிஷன் கொடுக்கணும் கேட்டவங்க உண்டு. திருத்திக் கொள்ளுங்கள். வேலை செய்வது ஒருவன், காசு வாங்குவது கமிஷன் வாங்குவது இன்னொருவன் என்பதெல்லாம் கண்டிக்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, மிக மிக அநாகரிகமானது என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். தொழிலாளர்களும் தங்கள் உரிமைக்காக போராடுவது வரவேற்கப்பட வேண்டியது. ஆனால் தங்கள் கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். ஏதாவது ஒண்ணு புசுக்குன்னு ஒரு காரணம் இருந்தா உடனே ஸ்ட்ரைக், இழுத்து மூடு கேட்ட, வேலை இல்லாமல் எப்படி நீ அப்புறம் வாழ போற? ஜப்பானில் ஸ்ட்ரைக் செய்தார்கள் என்றால், ஒரு செருப்பு தொழிலகத்தில் ஸ்ட்ரைக் என்றால் அவர்கள் வேலை செய்வார்கள். என்ன செய்வார்கள்? வேலை செய்கின்ற இடத்துல ஒரு வலது காலுக்குரிய செருப்பையா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப வேலை நடக்கிறது, ஆனால் அவர்களுடைய எதிர்ப்பை காட்டுகிறார்கள். உனக்கு வேண்டியது வேலை, ஆனால் அந்த வேலை முழுமை பெற வேண்டும் என்றால் எங்களுக்குரிய கருத்தை கொடு என்று வேலை நடைபெற வேண்டும், வேலையை மூடுவதல்ல. ஆகவே உரிமைகளை கேட்பதற்கு தயாராக இருக்கின்ற அளவுக்கு கடமையை செய்கின்ற மக்களாக இருக்கிறோமா? ஒவ்வொரு மனிதனுக்கும் இயற்கை தருகின்ற உணவு, உடை, உறையுள். இரண்டாவது தேவைகள் அன்பு, மதிப்பு, ஏற்பு, பாதுகாப்பு. அவை இந்த பாதுகாப்பு எல்லா வகையிலும் பாதுகாப்பு. உடைமைக்கு, வேலை செய்கின்ற இடத்திலே அல்லது நம்முடைய பொருட்களுக்கு பாதுகாப்பு என்பது நம்முடைய அத்தியாவசியமான தேவை. அதை போலீஸ் தான் கொடுக்கணும்னு அல்ல, நாமும் அதை தருதல் வேண்டும். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். உழைக்காதவன் உண்ணலாகாது. இது ஒவ்வொருவர் மனதிலும் எழ வேண்டும். தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித வளனார் ஒரு தச்சர், அவர் நேர்மையானவர். நாங்கள் சேற்றில் கால் வைக்கவில்லை என்றால் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியாது. அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நமக்கு சோறு. நெல் இந்த சோற்றிலே கை வைக்கும் பொழுது அந்த தொழிலாளர்களை நினைத்து ஒரு நன்றி சொல்லுதல் ஒரு நல்ல ஒரு ஜெபமாகுமே. தொழிலில் நேர்மை, வாழ்வில் நேர்மை, குடும்பத்தில் நேர்மை உடையவராயிருந்தார். மேற்கூறிய அனைத்தையும் கடைபிடித்தவர் வளனார். வளனார் தன்னுடைய தொழிலை இயேசுவுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆகவே இயேசு தன்னுடைய தகப்பன் தச்சராக இருந்ததிலிருந்து அவர் கற்றுக்கொண்டார். நல்ல உதாரணம் அந்த நுகத்தடி செய்தல். அந்த கருத்தை கற்றுக்கொண்டதினால்தான் இவர் தன்னுடைய போதனையிலே சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், என்னுடைய நுகம் இனிது, நான் கொடுக்கின்ற நுகத்தடி இனிது என்று வலுவாக இருக்காது என்ற கருத்தை எங்கிருந்து பெற்றார்? தன் தந்தை வேலை செய்த இடத்திலிருந்து. ஆண்டவரை வளர்த்த தகப்பன் ஒரு தச்சர் என்பது தொழிலாளர்களான நமக்கு ஒரு பெருமையாக உள்ளது. எந்த தொழில் செய்யினும் வேண்டியது இரண்டே, நேர்மை, நாணயம். இதை கடைபிடித்து பாருங்கள், தானாகவே ஆசீர்வாதம் வரும். உனக்கும் சரி, உன் குடும்பத்திற்கும் சரி. இப்போ எல்லாம் வல்லவரே, நல்லவரே, நீர் உம்முடைய தந்தை சூசையிடமிருந்து தொழிலையும் கற்றுக்கொண்டீர், வாழ்க்கையின் விழுமியங்களையும் கற்றுக்கொண்டீர். அவைகளை பயன்படுத்தி விண்ணக அரசை பற்றி எங்களுக்கு கற்பித்தீர்.
சூசையப்பருடைய உழைப்பின் நேர்மை, நியாயம் இவைகள் நீதிமானாக நேர்மையாளராக இருந்ததினால் திருக்குடும்பத்திற்கு தலைவராக ஏற்படுத்திய இந்த நிலை எங்களுக்கு பாதுகாவலாக சூசையப்பரை இருக்கச் செய்திருளும். இந்த உழைப்பின் மேன்மையை உலகம் உணர்ந்திட நாங்களும் ஒரு எடுத்துக்காட்டாக சாட்சிகளாக விளங்கச் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன். தொடக்க.